வாழைப்பழத்தை நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச ஒவ்வொரு பழமாக போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். மாதுளம்பழம் போட்டாச்சு. அடுத்தது நம்ம ஆப்பிள் பழம் போட்டாச்சு. அடுத்தது நம்ம கிரேப்ஸும் ஆரஞ்சு பழமும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். எல்லா பழமும் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம சேர்க்குறது சர்க்கரையும் கற்கண்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேன் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தால் நம்மளுக்கு தேவையான பஞ்சாமிர்தம் ரெடி. நம்ம இப்போ சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இனிமேல் நம்ம தீபாரணை காட்டி சாமி கும்பிட்டு முடிக்கலாம். சாமிக்கு தீபாரணை காமிச்சு முடிச்சாச்சு. அஞ்சாவது நாள் விரதம் நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு.